அஸ்ஸலாமு அலைக்கும். அஹனி கறி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அரை கிலோ மட்டன், ஏழு எட்டு பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், முந்திரி பத்து, பாதாம் பத்து, தேங்காய் ரெண்டு துண்டு, ஒரு ஸ்பூன் கசகசா, இஞ்சி பூண்டு பேஸ்ட். நம்ம கழுவி வச்சிருந்த கறியில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டுட்டு பச்சை மிளகாவையும் வெங்காயத்தையும் தட்டி அதையும் போட்டு ஒரு கப் அளவுக்கு தயிர் போட்டு பெரட்டி உப்பு போட்டு ஊற வச்சுக்கலாம். இப்போ தாளிச்சிக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு ஒரு மூணு நாலு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கணும். ரெண்டும் கலந்து செஞ்சால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இதுக்கு முன்னாடி இந்த அகனி கறி செஞ்சிருக்கீங்களா?
எங்க அம்மா செய்வாங்க, நான் பார்த்துருக்கேன். நான் வீட்ல செஞ்சிருக்கேன். சிக்கன்ல செஞ்சிருக்கேன், மட்டன்லயும் செஞ்சிருக்கேன். இன்னைக்கு தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன்.
என்ன பண்ண போறோம்?
நெய்யும் எண்ணெயும் கலந்து ஊற்றிருக்கோமா. மூணு ஸ்பூன் நெய், நாலு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கோம். அது நல்லா சூடு வந்தோடனே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கணும். அது கூட பச்சை மிளகாவும் சின்ன வெங்காயமும் தட்டி வச்சிருக்கிறதும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். போட்டு நல்லா ப்ரௌனாக பொரியணும்.
இது வந்து காயல்பட்டினத்துல அகனி கறின்னு சொல்லுவாங்க. நம்ம ஊர்ல என்ன சொல்லுவாங்க இளையாங்குடியில?
மட்டன் வெள்ளை குருமா, சிக்கன் வெள்ளை குருமா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆனா சேம் ரெசிபி தானே?
சேம் ஒரே ரெசிபி தான். அளவுக்கு தயிர். நான் வந்து ஒரு சேனல்ல பார்த்தேன் அகனி கறின்னு. அது என்ன அகனி கறி அப்படின்னு சொல்லிட்டு ஓபன் பண்ணி பார்த்தா நம்ம ஊரு வெள்ளை குருமாவை தான் அவங்க ஊர்ல அகனி கறின்னு சொல்றாங்க காயல்பட்டினத்துல.
எங்க ஊரு?
எங்க ஊரு இளையாங்குடி. பச்சை மிளகாவும் சின்ன வெங்காயமும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருந்த தயிரையும் அது கூடயே போட்டுக்கணும். இந்த கிரேவிக்கு மசாலான்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட், பச்சை மிளகா, தயிர், இது மட்டும்தான். இப்போ நம்ம பெரட்டி வச்சிருந்த மட்டனையும் போட்டு
சரி, மட்டன் இப்படி வேக வைக்கிறீங்களே, வேகுமா?
இந்த மாதிரி ஸ்லோ குக்ல வேக வச்சாதான் இந்த கறியோட டேஸ்டே இருக்கும். இப்ப நம்ம அவசர உலகத்துக்கு குக்கர்ல போட்டு ரெண்டு கத்து கத்த வச்சு கூட நம்ம வேக வச்சுக்கலாம். ஆனா இன்னைக்கு நான் வந்து ட்ரெடிஷ்னலா எப்படி செய்வாங்களோ அதே மாதிரிதான் செய்ய போறேன். மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடிடலாம்.
இதுக்கு என்ன சோறு காம்பினேஷன் நல்லா இருக்கும்?
ஊர்ல வந்து மஞ்சள் சோறுன்னு செய்வாங்க. நான் வந்து இன்னைக்கு தேங்காய் பால் சோறு தான் செஞ்சிருக்கேன். மஞ்சள் சோறுனா சும்மா இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் போட்டு தாளிச்சிட்டு அரிசி ஒண்ணுக்கு ரெண்டு தண்ணி ஊற்றி அந்த மாதிரி செய்வாங்க. நார்மல் புழுங்கல் அரிசியில. நான் வந்து இன்னைக்கு நார்மல் புழுங்கல் அரிசியில தேங்காய் பால் ஊற்றி தேங்காய் சோறு செஞ்சிருக்கேன்.
ஓகே. இப்போ இது எவ்வளவு நேரம் ஆகும்? பத்து நிமிஷத்துல வந்துருமா?
பத்து நிமிஷம் கழிச்சு நம்ம தேங்காய்லாம் அரைச்சி வச்சிருக்கோம்ல, அந்த பேஸ்ட்லாம் போடணும்.
Okay okay.
பத்து நிமிஷம் கழிச்சு திறந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, தயிர்ல இருந்தும் கறியில இருந்தும் தண்ணி வந்திருக்கு. ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு
இது எவ்வளவு கறி?
அரை கிலோ அரை கிலோ மட்டன் எலும்போட தான் வாங்கிக்கணும், அப்பதான் டேஸ்டா இருக்கும். இப்போ நம்ம அரைச்சிருந்த தேங்காய், கசகசா, முந்திரி, பாதாம்.
இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்?
கறி மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றணும்.
ம்
கறி மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றணும். நம்ம மிக்சி ஜார்லாம் கழுவி நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஸோ எதையுமே வேஸ்ட் பண்ண மாட்டீங்க.
மிக்சி ஜார்ல எவ்வளவு ஒட்டிட்டு இருக்கும் அதெல்லாம் கழுவி தண்ணி நல்லா கறி வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம்.
எதுவும் அளவு இருக்கா தண்ணிக்கு?
அளவுலாம் இல்லை, நமக்கு கிரேவி எவ்வளோ தேவையோ அதை வச்சுக்கோங்க. தண்ணியாக வேணா தண்ணியாக வச்சுக்க வேண்டியதான். ஆப்பம் இடியாப்பம்லாம் வைக்கணும்னா கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கணும். சோறுக்குன்னா கொஞ்சம் திக்காக வச்சுக்கணும். அந்த மாதிரி வச்சுக்க வேண்டியது. எல்லாம் ஊற்றிட்டு உப்பு செக் பண்ணிட்டு பத்தாத மாதிரி இருக்கு கொஞ்சம் போட்டுக்கலாம். மூடி அரை மணி நேரம் வேக வைக்கணும். அப்போதான் மட்டன் நல்லா நமக்கு சாஃப்டாக வெந்து வரும். அரை மணி நேரம் வேகணும்னா அப்படியே அரை மணி நேரம் மூடி போட்டு வச்சிடக்கூடாது. இடையில திறந்து திறந்து கிண்டி விடணும். ஏன்னா நம்ம முந்திரி, பாதாம், கசகசெல்லாம் போட்டிருக்கோம்ல, அடி பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. கால் பங்கு தான் வெந்திருக்கு. பத்து நிமிஷம் கழிச்சு நான் திறந்திருக்கேன். அடுப்பு ஆனால் ஃபுல் ஃப்ளேம் குறைச்சி தான் இருக்கணும். அப்பதான் நமக்கு நல்லா சாஃப்டான மட்டன் கிடைக்கும். நான் கறி வெந்து முடிச்சோன்னா காட்டுறேன் எப்படி இருக்குன்னு.
சிம்லே தான் வைக்கணும்.
சிம்லேயே தான் இருக்கணும். பார்க்கலாம் வாங்க.
நம்ம நிறைய தண்ணி ஊத்தணும். இப்போ நல்லா வெந்து சுருண்டு வந்திருக்கு பாருங்க. இல்ல?
நல்லா இருக்கும். சோத்துக்கு தொட்டு சாப்பிட்டு இடியப்பம், சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கூடயுமே நல்லா இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாம Vahis Recipes subscribe பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.